Hello dears, welcome to Avila organic garden at home. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது, அதாவது ரோஸ் செடி வந்து காய்ந்த குச்சியாக இருந்தால் கூட நல்லா தளிர்த்து துளிர் விட்டு வேர் விட்டு வளர்கிறதுக்கு சிம்பிள் டிப்ஸு. வீட்டில் இருக்க ஒரு பொருள் போதும். அதை கரெக்டாக நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுடைய செடியில் நல்லா துளிரை எதிர்பார்க்கலாம். குச்சி காய்ந்த குச்சியாக இருந்தால் கூட துளிர்க்கும். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது நான் எப்படி ஃபஸ்ட்டு அந்த குச்சி இருக்குதுன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ அதை நான் மறுபடியும் கட் பண்ணி 45 ஆங்கில் கட் பண்ணி நான் அந்த வெங்காயம் சின்னதாக ஆனியன் மட்டும் கொடுத்தேன். அது ஒரு சும்மா ஒரு 10 வெங்காயம் மாதிரி கொடுத்தேன். அது அந்த வெங்காயத்தாள் அதில் அதனுடைய சாறு அதில் இறங்க இறங்க அந்த தாள் முளைக்க முளைக்க அதில் பாருங்கள் தளிர் வந்து ஆரம்பித்தது. ஒரு 1 வீக் அப்புறம் அதோட இம்ப்ரூவ்மெண்ட்டு நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த உரங்கள், நீர் உரங்கள்லாம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாக வேர் விட்டு இந்த மாதிரி தளிர் எடுத்து வளரும். ஸோ உங்களுடைய செடிகளை வந்துட்டு சாகிற நிலைமையில இருந்தால் கூட ரோஸ் செடிகளை சூப்பராக இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி சிம்பிளாக வீட்டிலையே நல்லா தளிர் பிடிச்சு வேர் விட்டு வளர செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லைங்க, நம்ம வீடியோவில் நிறைய வீடியோக்கள் வந்து கார்டனிங் பற்றி டிப்ஸுங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஈஸியான முறையில் மண் கலவை எப்படி தயாரிக்கிறது, என்ன மண் கலவையில் எந்த பொருளை போட்டால் நமக்கு வந்து அதனுடைய ரிசல்ட்டு மண்ணில் வந்து நல்லாயிருக்கும், ப்ளஸ் செடிகள் வந்து செழிப்பாக வளரும், அதனுடைய ஆயுள் எப்படி இருக்கும், அடுத்த சீசனுக்கும் அந்த செடிகளை எப்படி நம்ம கொண்டுட்டு போகலாம் இந்த ஒரு பொருள் சேர்க்கறது மூலமாக அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றின வீடியோக்கெல்லாம் கொடுத்துருக்கேன். அதோடைய லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நான் வந்து இந்த இதுக்கு இப்போ என்ன பார்க்குறீங்கன்னா, பழம் வேஸ்ட்டு, காய்கள் வேஸ்ட்டு, அப்புறம் வந்து பனானா அது வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணி அது ஒரு ஸ்பூன் எடுத்து செடிகளுக்கு கொடுத்துருக்கேன். இதோடைய ரிசல்ட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பின்னாடி பார்ப்போம். இதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். என்னுடைய கார்டன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு என்னுடைய டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். ஹாப்பி கார்டனிங்க.